Welcome to my channel. இன்றைக்கி முள்ளங்கி முட்டையை வச்சு தான் ஒரு பொரியல் பண்ண போகிறேன். பொடி மாசுன்னு கூட சொல்லிக்கலாம். முள்ளங்கி சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. முள்ளங்கியில் இருக்க ஸ்மெல்லு அந்த மாதிரி எதுவுமே இதில் தெரியாது. இதுக்கு நான் இப்போ சிகப்பு முள்ளங்கி தான் எடுத்திருக்கேன். நார்மலாக நமக்கு கிடைக்கிற முள்ளங்கிலே ட்ரை பண்ணலாம். முள்ளங்கியில் மண் அழுக்கெல்லாம் இருக்கும். அதனால தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு ஃபுல்லாகவே தோல் சீவி எடுத்துடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தோல் சீவி எடுத்துட்டு நம்ம காயெல்லாம் திருவோம்ல, அதில் வச்சு நல்லா திருவி எடுத்துக்கிறணும். தேங்காய் பதத்துக்கு, இந்த மாதிரி தேங்காய் பதத்துக்கு துருவி நல்லா எடுத்துடணும். இதில் நிறைய ஜூஸ் இருக்கும். இந்த ஜூஸ் நமக்கு தேவையில்லை, அதனால் அதை தனியாக பிழிஞ்சு எடுத்துக்கிறலாம். முள்ளங்கி ஜூஸ் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப நாள் ஃபைல்ஸில் அவதிப்படுறவங்க டெய்லி ஒரு டம்ளர் முள்ளங்கி ஜூஸ் எடுத்தால் ஃபைல்ஸ் சீக்கிரமே குணமாகும். அது மாதிரி வாயு தொல்லை உள்ளவங்களும் டெய்லி ஒரு டம்ளர் ஜூஸ் எடுத்துக்கலாம். தைராய்டு பிரச்சனையும் முள்ளங்கி ஜூஸ் குணமாக்கும். அதையும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ முள்ளங்கியை நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் கூட முள்ளங்கியோட ஜூஸ் இல்லாமல் ட்ரையாக புழிஞ்சு எடுத்துக்கிறலாம். இப்போ முள்ளங்கிக்கு தேவையானது ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். புழிஞ்சு வச்ச முள்ளங்கியும் ரெடியாக இருக்குது. அடுப்பில் சட்டி வச்சு காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விடணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகா. பச்சை மிளகா போட்டதுமே எண்ணெயில் வெடிக்கும், பார்த்து நில்லுங்க. வெங்காயத்தையும் கொட்டி நல்லா சுருளை கிண்டி விடணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் கிண்டி விடுங்க. இந்த முள்ளங்கியோட ஸ்மெல்லு போகிறதுக்காக 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டிங்கன்னா முள்ளங்கியோட ஸ்மெல்லும் போயிடும், வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல்லும் இருக்காது. தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா கிளறி விடணும். உப்பு மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் சுருளை கிண்டி விடணும். வெங்காயம் நல்லா வெந்து வந்துடும். முள்ளங்கி வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, 2 நிமிஷம் போதும். வெங்காயம் இப்போ இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ முள்ளங்கியை ஃபுல்லாக போட்டுக்கலாம். முள்ளங்கி போட்டதுமே நல்லா கிளறி விடணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, அடி பிடிச்சிடாம. நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி எதுவுமே ஊற்ற தேவையில்ல. அப்படியே விட்டாவே முள்ளங்கி நல்லா வெந்து வந்துடும். ஒரு 2 நிமிஷம் மூடியை போட்டு மூடி வச்சுருங்க.
இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. முள்ளங்கி நல்லாவே வெந்துருச்சு, பார்த்தாலே தெரியும். இந்த டயத்தில் முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு முட்டை மட்டும்தான் உடச்சி ஊற்ற போகிறேன். உங்களுக்கு 2 முட்டை தேவைன்னாலும் உடச்சி ஊற்றிக்கோங்க, டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். முட்டை ஊற்றுனதுக்கப்புறம் இன்னும் கவனமாக நல்லா கிளறி விடணும். கீழே முட்டை அடி பிடிக்கும், அதனால நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா முட்டை வெந்து வந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டில் லைட்டாக பெப்பர் போடுங்க. பெப்பர் வந்து ஆப்ஷனல் தான். குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா பெப்பர் தேவையில்ல, பெரியவங்களுக்குனா நீங்கள் பெப்பர் போட்டுக்கோங்க. பெப்பர் போட்டுட்டு ஒரு கிளறு நல்லா கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இது கொடுத்து பாருங்கள், குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. இது முள்ளங்கின்னு நீங்கள் சொன்னால் மட்டும்தான் தெரியும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஃப்ரீயாக இருக்கும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.